வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். 2026இல் மெகா கூட்டணியா 10 தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட். டிடிவி தினகரன் போட்ட ஒரு அதிரடி கண்டிஷன் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கிய தேர்தலாகவும் அனைத்து கட்சிகளுக்கு இது ஒரு சவால் விடும் தேர்தலாகவும் பார்க்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லையா. அதாவது 2026 சட்டமன்றத்தில் நடைபெறக்கூடிய நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சிகளுடன் இணைக்கும் கட்சிகளெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை தொகுதி பங்கிடன அரசியலிலே மும்பாரமாக சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த வகையில்தான் அதாவது அந்த வகையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் மீண்டும் ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் இணையப் போவதாக ஒரு பலமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. சமீபத்தில் டெல்லியில் சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த தினகரன் அவர்கள் தனது நிபந்தனைகளை முன்வைப்பதாக கூறப்படுகிறதா. குறிப்பாக அவர் போடும் கண்டிஷன் என்னவென்றால், கண்டிப்பாக வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அவருக்கு குறைந்தபட்சம் 10 தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி என்பது ஆகியவற்றை அமமுக தரப்பிலிருந்து வலியுறுத்துவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது இவர்கள் கேட்கும் 10 தொகுதி மற்றும் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக கொடுத்தால் மட்டுமே கண்டிப்பாக அவர் என்டிஏ கூட்டணியில் சேர்வதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. அதாவது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் தினகரனுக்கும் இடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் நீடித்தாலும் திமுகவை எதிர்ப்பை என்ற ஒற்றை புள்ளியில் அவர்களை ஒருங்கிணைக்க பாஜக மேலிடம் தீவிரம் காட்டி வருவதாகவும் அதற்கான வேலைகளை கூட அவர்கள் முயற்சி செய்து வருவதாகவும் பேசப்படுகிறதா. சமீபத்தில் அதாவது ஒட்டப்பட்ட சில அரசியல் சுவரொட்டியில் கூட பிரதமர் மோடி, எடப்பாடி பழனிசாமி மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரின் படங்களை ஒன்றாகவே இடம்பெற்றிருந்தது. இந்த ஒரு மெகா கூட்டணியை உறுதியாக்குவதற்கான அறிகுறியாக இதை பார்க்கப்படுகிறதாம். 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் 2 இடங்களில் போட்டியிட்ட தினகரன் இம்முறை கண்டிப்பாக சட்டமன்றத்தில் ஒரு கௌரவமான இடங்களை பெறக்கூடும் என்ற நிலையில்தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி தினகரன் கோரிக்கை என்னவென்றால், கண்டிப்பாக அவரது ஆதரவாளர்களுடன் அவர் ஆலோசித்த பிறகே கண்டிப்பாக அவர் கேட்கும் இந்த 10 தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக பாஜக கொடுக்குமானால் கண்டிப்பாக அவர் அதிமுகவில் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் பேசப்படுகிறதா. அது மட்டுமின்றி தென் மாவட்டங்களை பொறுத்தவரை முக்குலத்தேவர் வாக்கு என்பது மிக முக்கியமான வாக்காக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை டிடிவி தினகரன் வாக்கு சதவீதம் செல்வாக்கு என்பது மிக அதிக அளவில் காணப்பட்ட நிலையில்தான் கண்டிப்பாக அவர் கேட்கும் இந்த 10 தொகுதிகளை பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்க எடப்பாடி முன்வைப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இந்த நிலையில்தான் கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் அதிமுக இணைப்பதற்கான வேலைகளை டெல்லி தலைமையானது செய்து கொண்டு வருகிறது. அவர்கள் கேட்கும் தொகுதி கூட அவர்களுக்கு கண்டிப்பாக வழங்கப்படலாம் என்ற ஒரு நம்பிக்கையான தகவல் எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.